It's About Cinema இந்த இப்படியான விஷயம் பார்க்க போட முடியும். பார்த்தீங்கன்னா bigg boss season 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா Sachana வந்து ஒரு ஷாக்கிங்கான ஒரு குற்றச்சாட்டை வந்து Jacqueline மேலே வந்து வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட்டு அது லைவில் பார்க்கும்போது சரி ஓகே இப்படி சொல்லியிருப்பாங்களோ என்னமோ, உடனே அந்த இடத்துல ஆர்ஜே ஆனந்தியும் வந்து சப்போர்ட் பண்ணி வந்து பேசியிருந்தாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே வந்து சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இந்த வீட்டில் நானாக இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து Sachana சொல்லிவிட்டு ஆர்ஜே ஆனந்திக்கிட்ட வந்து ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. இது அடுத்த கட்டத்துக்கு போய் இப்போ தான் வந்து ஜாக்லினுக்கும் சாச்சனாக்கும் வந்து சண்டை வந்தது. இப்போ அந்த ஒரு விஷயத்தை வந்து சம்மந்தமே இல்லாமல் Jacqueline மேலே ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க Sachana. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு Vijaysethupathi அவர்கள் வந்து சாச்சனாவை வந்து திட்டினதுக்கப்புறம் அந்த பிரேக் விட்டு போனதுக்கப்புறம் அவங்க ஓடி போய் பாத்ரூமில் போய் அழுவாங்க. அப்போது வந்து அவங்க பாத்ரூமில் பயங்கரமாக கத்தி அழுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு தர்ஷிகா தான் வந்து அது கதவு தட்டி சாச்சு கதவு தர கதவு தர அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறமா அந்த இடத்துல வந்து ஹவுஸ்மேட்ஸ் பவித்ரா போயிருப்பாங்க, Jacqueline போயிருப்பாங்க, எல்லாருமே வந்து போயிருப்பாங்க. அப்போ Jacqueline வந்து ஒரு வாட்டி தான் வந்து வெளியே வா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க, வெளியே வா சாச்சு அப்படின்னு சொல்லி. மற்றபடி பவித்ரா தான் வந்து தட்டுவாங்க, வெளியே வா Sachana, வெளியே வா Sachana, வெளியே வா Sachana அப்படின்னு சொல்லி. பட் அந்த இடத்துல வந்து Sachana வந்து பவித்ரா தட்டினோடனே வெளியே வந்திருப்பாங்க. அந்த இடத்துல யாருமே இப்போது Sachana வந்து ஒரு விஷயம் சொன்னதை அங்கே நடக்கவே இல்லை. என்ன அப்படின்னா Sachana இப்போ சொல்கிறாங்க, நான் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே வந்து அழுதுகிட்டு இருக்கேன் பாத்ரூமில். அப்படி இருக்கும்போது Jacqueline வந்து ஏன்னா நான் ரெஸ்ட் ரூம் போகணும் வெளியே வா அப்படின்னு சொல்லி என்னை எல்லார் முன்னாடியும் அழ வச்சு என்னை ரொம்ப அசிங்கப்படுத்தினது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நான் பாட்டுக்கு உள்ளே அழுதுட்டு இருந்தேன், எனக்கு அழுகணும்னு தோணுச்சு நான் அழுதுட்டு இருந்தேன். ஆனால் அது எல்லார் முன்னாடியும் அழ வச்சது Jacqueline தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னது செம ஷாக் ஆச்சு. ஸோ Jacqueline அந்த மாதிரி எதுவுமே சொல்லலையே, ஏன் இவங்க இப்போ Jacqueline கூட சண்டை போட்டனால இவங்க இப்படி சொல்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் நம்மளுக்கு மைண்டுக்கு வந்தது. ஸோ இந்த மாதிரியான இடங்கள்ல நிறைய அவங்கள அறியாமலே மாற்றி பேசுகிறாங்களா இல்லை என்ன கதை அப்படின்னே வந்து தெரியல. அந்த இடத்துல ஆர்ஜி ஆனந்தியும் வந்து சரி அது அவங்களோட அந்த இடத்துல ஜாக்லினுக்கு சப்போர்ட்டாக தான் வந்து பேசியிருந்தாங்க. அவங்க ஆர்ஜி ஆனந்தி என்ன நினச்சிட்டாங்க அப்படின்னா, சரி ஜாக்லினும் வந்து இந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்துருக்காங்க போல், அதாவது Jacqueline வந்து இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க போல், ஸோ அவங்களோட இன்டென்ஷன் அதுவாக இருக்காது, நீ உள்ளே அழுதுட்டு இருக்க உன்னை வெளியே வர வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆர்ஜி ஆனந்தி வந்து சொன்னது பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இது Sachana வந்து ஏன் இந்த மாதிரி அறியாமல் ஒரு பொய் சொன்னாங்களா இல்லை வேறு ஏதாவது ஒரு இன்சிடெண்ட்டை வச்சு இப்போ சொன்னாங்களா அப்படிங்கிறது சுத்தமாக புரியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா bigg boss updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.